ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் அஜித்குமார் அவருடைய லாக்அப் டெத்தை பற்றி என்னோடய பாயிண்ட் ஆஃப்ல நான் பேச போகிறேன். தயவு செஞ்சு நண்பர்கள் இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ண மூலியமாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிறதுல யாருக்குனாச்சும் மன வருத்தம் ஏற்படுது, தவறாக தெரியுது அப்படின்னா முதல்ல மன்னிச்சுக்குங்க. சரி, நான் பேசுகிறது என்னுடைய கருத்துக்கள் கரெக்டாக இருக்குது அப்படின்னா 4 பேர்த்துக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க காணொலிக்குள்ளாக போகலாம். அஜித்குமாரை விசாரணை பேரில் அழைச்சிட்டு போய் கொடூரமாக அடித்தே கொன்ற காவலர்களுக்கு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. இது சரியா தவறா? மக்களுடைய பாயிண்ட் ஆஃபில் நான் ஒரு கேள்வியாக வைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் நான் சொல்கிறேன், அது தவறு. எதற்காக அவ்வாறு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை, அவங்களோட டியூட்டி, அதை கரெக்டாக இங்கே செஞ்சிட்டாங்க. இதில் அவருடைய உயிர் பிரிந்தது உண்மையிலேயே ஏற்கத்தக்கது அல்ல. இவ்வாறு இனி நடக்கவும் கூடாது. இரவு நேரங்களில் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் விசாரணை பேரில் காவல்துறைக்கு அழைச்சிட்டு வரக்கூடாது அப்படிங்கிறது கூடிய ஒரு சட்டத்தை அனைத்து காவல் நிலையத்துக்கும் உயர் அதிகாரிகள் அளிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த உயிரிழந்த இளைஞருக்கு நான் வந்து உண்மையிலே நன்றிகடன் செலுத்திக்கிறேன். ஏன்னா இவருடைய டெத்து பல எங்கள் குடும்பத்துக்கு மன வருத்தத்தை உருவாக்கியிருந்தாலும் இன்றைக்கி காவல்துறையில் ஒரு கட்டுப்பாட்டை விதிச்சிருக்குது. இப்போ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் உண்மையாக தண்டிக்க வேண்டியது யார்? சாதாரண ஒரு திருட்டு கேஸ் ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. அப்பையும் லீகலாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, அதை காவல்துறை அலட்சியமாக செஞ்சுருக்கிறாங்கன்னா அது உண்மையிலேயே மிகப்பெரிய தவறு. அதுக்கு உண்மையிலேயே வந்து இந்த பெண் தோழிக்கு பேக்கப் அழுத்தம் அரசு ஊழியர்கள் கொடுக்குறாங்கன்னா அது அரசியல் ரீதியாக இருக்காமல் இருக்க வாய்ப்பே இல்லை. அதை நம்ம இந்த இடத்துல சொல்லணும். அதுக்காக ஆளுங்கட்சியை வந்து குற்றம் சொல்கிறது எந்த அளவுக்கு நியாயங்கிறது எனக்கு தெரியல. பல சோசியல் மீடியா அதை செஞ்சிட்ருக்குது. எதற்காக நான் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, எலெக்ஷன் டைம் இதை ஒரு அரசியல் ரீதியாக தான் பல பேர் கையாளுறாங்க. பல சோசியல் மீடியாவும் கையாளுறது, யூடியூப் துறையும் கையாளுறது. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் அரசாங்கம் கரெக்டாக தான் செயல்பட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படி நம்ம பார்க்காம இனி இந்தமாரி தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும், காவல்துறை எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நீதித்துறை எவ்வாறு செயல்பட வேண்டும்ங்கிறத தான் நம்ம சிந்திக்கணும். என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல உள்ள கொஸ்டின் நான் வந்து முன் வச்சிடறேன். அதன் பிறகு மக்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பெண் ஃபஸ்ட்டு புகார் அளித்தது நகை திருட்டா ஒரு கொஸ்டின் மார்க். இது சிம்பிளான ஒரு கேஸு. ஈஸியாக சிசிடிவி கேமராலே தெரிஞ்சிடும் அவர் கைது நகை திருடி இருக்கிறாங்களா, அங்கே மோதல் ஏற்பட்டிருக்குதா என்னென்னு சிசிடிவி கேமராலே பார்த்துட்டு உண்மையிலேயே அவர் மேலே தவறு இருந்துச்சுன்னா உடனடியாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கோர்ட்டில் ஆஜர் பண்ணி அவரை கைது செஞ்சு நகை வந்து மீட்டிருக்க முடியும். இதுதான் ஒரு காவல்துறை செஞ்சிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதை விட்டுட்டு புகார் அளிக்காத வாக்குமூலத்தை வச்சு சிறப்பு படையெல்லாம் போட்டு ஒரு தீவிரவாதி மாரி எங்கெங்கெல்லாம் குண்டு வச்சுருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க பார்த்தீங்களா, அதுமாரி நகை எங்கெங்கெல்லாம் ஒளி வச்சுக்கன்னு கூட்டிகிட்டு போய் மாற்றி மாற்றி பேச முடியல. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் அந்த ரிப்போர்ட் பார்த்தாலாம் காவல்துறை மேலே மிகப்பெரிய ஒரு பயம் வருது, மரியாதையெல்லாம் போயிடும் போல இருக்குது. எல்லா காவலர்களும் நம்ம இப்படி சொல்லிட முடியாது. எவ்வளோ நல்ல காவலர்கள் இருக்கிறாங்க, மனசாட்சியோடு செயல்படக்கூடிய காவலர்களும் இருக்கிறாங்க. இதுமாரி கண்மூடித்தனமாக அடித்து கொள்ளக்கூடிய காவலர்களுக்கு மட்டும்தான் நம்ம பேசணும். மற்றவங்க எல்லாத்தையும் இதில் வந்து போர்ட்டல் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ஆனால் காவலர்களுக்கு ஒரு இழிவை ஏற்படுத்தக்கூடிய வண்ணமாக இதுமாரி கொடூரமாக செயல்படக்கூடிய காவலர்கள் நடந்தது தவறு தவறு தான். இதில் தண்டிக்க வேண்டியது முக்கியமாக அந்த புகார் அளித்த அந்த பெண்மணி விசாரணை வளையத்துக்குள்ளார கொண்டு வரணும். உண்மையிலேயே நகை திருட்டு போயிருக்கிறா. ஏன்னா ஒரு உயிரே இழந்தாச்சு, அவங்கள அடித்தே கொண்டு இருக்கிறாங்க. அப்போ நகை உண்மையிலே கிடச்சிருக்கணும்ல. இவ்வளோ உயிர் போகிற அளவுக்கு ஒரு மனிதன் அடி வாங்குறான்னா உண்மையை சொல்ல மாட்டானா? நகை திருடிங்களா? உயிரை விட அவனுக்கு நகை தான் முக்கியமா? அப்போ இது நகை கண் துடைப்பு நாடகமாக கூட இருக்கலாம். அவர் மேலே பொய்யான வழக்கு சோடிக்கிறதுக்காக உண்மையை ஒத்துக்க சொல்லி அடிச்சிருக்கலாம். இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது விசாரணை அடிப்படைக்கு பிறகு நீதிமன்றத்துடைய தீர்ப்பில் தான் வெளிவரும் உலகத்துக்கு. அது வரும் நான் நம்புகிறேன். மேலும் இதுமாரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. இதே இந்த நண்பருக்கு நிகழ்ந்த இறப்பை இறுதியாக இருக்கணும். இதுபோல் குடும்பம் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. பொதுமக்களுக்கு காவலர்கள் ஒரு தெய்வமாக செயல்படணும். உண்மையை சொல்லப்போனால் எத்தனையோ இடத்துல எத்தனையோ காவலர்கள் பப்ளிக்காக பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே சல்யூட் பண்ணணும். குடும்பத்தை பார்க்காம தன்னுடைய சந்தோஷத்தை ஒதுக்கி வச்சு நோம்பி நொடியெல்லாம் டியூட்டி பார்க்குறாங்க. அதெல்லாம் யாருக்காக? பப்ளிக்காக தான். ரவுடிக்கிட்டேருந்து மக்களை காக்க, செயின் பறிப்பு திருடன்றது மக்களை காப்பாற்ற, கஞ்சா குடிக்கிங்க அவங்கள போதை போட்டு பொதுமக்களை பயன்படுத்தக்கூடிய நபர்கள்ட்டேருந்து மக்களை காக்க காவலர்கள் நைட்டும் பகலும் கண்முழிச்சு டியூட்டி பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே சல்யூட் பண்ணணும். இதுமாரி ஒரு சில தவறான அரசியல்வாதியுடைய பின்பலத்து அழுத்தத்தினால அவங்களுக்கு ஒரு நம்ம படித்து நம்ம வந்து நேர்மையாக இருக்கிறவங்களை கூட மாற்றுறது யாருன்னா அரசியல்வாதிங்க தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. அது ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ பணம் உள்ளவர்கள் எதையும் சாதிக்க முடியும், பதவி உள்ளவர்கள் எதுவும் சாதிக்க முடியும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் நம்ம சொல்லிட முடியாது. ஏழைகள் ஏழைகள் தான். ஏழைக்கு ஒரு நியாயம், பணம் படைத்தவர்களுக்கு ஒரு நியாயம், பதவி படைத்தவர்களுக்கு ஒரு நியாயம். அதுதான் நடக்கிறது இந்த உலகத்தில். இறைவன் தான் அதுக்கான ஒரு தீர்வு கொண்டு வரணும்.